விருதுநகர் மாவட்ட அரசு அலுவலர்கள் 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தி சட்டையில் தேர்தல் விழிப்புணர்வு வில்லை அணிந்து உறுதிமொழி எடுத்தனர். விருதுநகர் மாவட்டத்தில் அமைதியான நியாயமான தேர்தலை நடத்தி 100% வாக்குப்பதிவை இலக்காக கொண்டு நாள்தோறும் பல்வேறு விதமான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மாவட்ட ஆட்சியர் கண்ணன் தலைமையில் 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தி வாக்களிப்பது நமது கடமை, தேர்தல் நாள் ஏப்ரல் 6 என்ற விழிப்புணர்வு வில்லை அணியும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான கண்ணன் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பெருமாள் அவர்களுக்கு விழிப்புணர்வு வில்லையை அணிவித்தார். பின்னர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அரசு அலுவலர்கள் மற்றும் காவல்துறையினர் அனைவரும் இந்த வில்லையை தத்தம் சட்டையில் அணிந்து கொண்டனர். பின்னர் மக்களாட்சியின் மீது பற்றுடைய இந்திய குடிமகளாகிய நாம் நம்முடைய நலன் கருதும் மரபுகளையும் சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தல்களின் மாண்பையும் நிலைநிறுத்துவோம் என்றும், மேலும் ஒவ்வொரு தேர்தலிலும் அச்சமின்றியும் மதம், இனம், சாதி, வகுப்பு, மொழி ஆகியவற்றின் தாக்கங்களுக்கு ஆட்படாமலும் அல்லது எந்த ஒரு தூண்டுதலுமின்றியும் வாக்களிப்போம் என்றும் உறுதிமொழி ஏற்கொண்டனர்.
விட்டா ஒரு வாசலுக்கே போயிடுவார் போல தெரியுது.
மக்களாகிய நாம் நம்முடைய நலன் கருதும் மரபுகளையும் சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தல்களின் மாண்பையும் நிலைநிறுத்துவோம் என்றும், மேலும் ஒவ்வொரு தேர்தலிலும் அச்சமின்றியும் மதம், இனம், சாதி, வகுப்பு, மொழி ஆகியவற்றின் தாக்கங்களுக்கு ஆட்படாமலும் அல்லது எந்த ஒரு தூண்டுதலின்றியும் வாக்களிப்போம் என்றும் உறுதிமொழிகிறோம்.